Maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan, Simbu, Trisha நடிப்பில் வெளியான ஜூன் ஐந்தாம் தேதி இந்த thug life படம் மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் குறைஞ்சி மிகப்பெரிய தோல்வி படம் அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த படம் கமலோட முந்தைய தோல்வி படமான இந்தியன் டூ ரிசல்ட் அளவுக்கு கூட இல்லை. அந்த வசூலை விட நாற்பது நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே கம்மியாக தான் இந்த படம் வசூலாயிருக்கு அப்படிங்கிற ஒரு கசப்பான உண்மையை நம்ம சொல்லத்தான் வேணும். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படக்குழு வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த thug life படத்துக்கான ஷோவை வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு சேர்ந்து நூற்றம்பது பேரை thug life படத்துக்கு வந்து ஒரு தொண்டு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போயிருக்காங்க. எந்த ஊர்லனா தஞ்சாவூரில் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த குடும்பங்கள் இந்த படத்தை பார்த்து கண்டு களிக்கலாம். ஸோ இதற்கான பாசும் கொடுத்துருப்பாங்க போல். ஸோ எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் இவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது மீறி இந்த படத்தில் சொல்லப்படுற பல விஷயங்கள், சுகர் பிபி மாதிரி தான் காமமும், ஸோ அதனால் நான் வந்து இன்னொரு பெண்ணுக்கிட்ட வந்து போகிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து. அப்பாவோட என்ன சொல்கிறது, ஒரு கள்ளக்காதலி தனக்கும் கள்ளக்காதலி, கிட்டத்தட்ட அவங்க கள்ளக்காதலின்னு சொல்லலாம், தோழின்னு சொல்லலாம், லவ்வர்னு சொல்லலாம், ஏன் ரெண்டாவது ஒய்ஃபும் கூட சொல்லலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் மகனுக்கு அவங்க ஒரு அம்மாவாக இருக்கலாம், இல்லை வந்து சித்தியாக இருக்கலாம், கிட்டத்தட்ட அந்த ஸ்தானத்தை தான் இருந்தாகணும். ஆனால் சிம்புவர்கள் தனக்கு ஜோடியாக்கணும் அப்படிங்கிறதையே நோக்கமாக கொண்டு தான் trishaவோட நெருங்குவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் அதை வந்து அடையவும் செய்வார். ஸோ இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாத்துக்கும் மேலே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரே வீட்டில் இருக்கலாம், ஆனாலும் கூட நமக்கு டைவர்ஸ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற தேவையில்லாத விஷம கருத்துக்கள், இது போலான பல கருத்துக்கள் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பாஸ் கொடுத்து இந்த படத்தை பார்க்க வைக்கும்போது அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்க மீறி இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இவங்களோட கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னு.